Welcome to TSS STUDIOS. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சியான சம்பவம். பரபரப்பான ஒரு சாலை. அந்த சாலையினுடைய ஓரத்திலே ஒரு பயங்கரமான மிகப்பெரிய ஹோட்டல், உணவகம். அந்த இடத்துல வேகமாக ஒரு பொண்ணு ஸ்கூட்டியை கொண்டாந்து நிறுத்திட்டு அந்த குழந்தைய அள்ளிக்கிட்டு வேகமாக உள்ளே போகிறாங்க. அவங்க ஏதோ பார்சல் சாப்பாடு வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்சல் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு பணமெல்லாம் கொடுத்த பிறகு ஒரு படபடப்பு அவங்கக்கிட்ட தொத்திக்குது. இது என்னன்னு கேட்டால் அவங்களுடைய செல்ஃபோனும் அந்த பவுச்சில் வச்சிருந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு போன்ற சில கார்டுகள் எல்லாமே காணும். ஒரே படபடப்பாக வர்றாங்க. எங்கே போச்சோ, எங்கே விட்டோமோ, என்ன ஆச்சோ அப்படின்னு வேகமாக வர்றாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங்கில் இவங்க வண்டி நிறுத்தின இடத்துல அந்த வண்டி அப்படியே நிற்குது. பக்கத்தில் ஒரு செக்யூரிட்டி நின்றுருக்கார். அவர் ஒரு நேபாளி. அவர் வந்து அந்த வண்டிக்கிட்டே நிற்கிறார். இந்த அம்மா வேகமாக ஓடி போன உடனே அவர் கேட்குறாரு, உங்களுடைய செல்ஃபோன் எங்கே அப்படிங்கிறார். அதாங்க காணோம், அதுதான் தேடி ஓடி வரேன், சாப்பாடு வாங்குற அவசரத்தில் மறந்து வச்சுட்டு போல இருக்கு, எங்கன்னு தெரியல, காணோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பதப்பதைப்பாக இருக்காங்க. ஏன்னா செல்ஃபோன் மட்டும் இல்லை, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுன்னு ஏகப்பட்ட கார்டு இருக்காது. அப்போ அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்கள் செல்ஃபோன் உங்கள் ஸ்கூட்டியில் நீங்கள் வச்ச அதே இடத்துல அந்த முன்னாடி ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும், அதில் இருக்கு பாருங்க. நான் வந்து நீங்கள் நிறுத்திட்டு போன உடனே தற்செயலாக இதை பார்த்தேன். இப்போ இதை நான் எடுத்துட்டு உள்ளே வந்து உங்களை தேடி கொடுக்க முடியாது. என் டியூட்டி வந்து இந்த கேட்லேயும் இந்த பார்க்கிங்லேயும் தான். நான் உள்ளே வந்துட்டேன்னு சொன்னால் இங்கே சில பிரச்சனைகள்லாம் ஆயிரும். அதனால் நான் இங்கே வண்டியை ஒழுங்கு பண்ணி நிறுத்திட்டு இருக்கணும். ஆனால் அதே நேரம் இங்கேருந்து என் வேலையை பார்த்துக்கிட்டு உங்கள் ஸ்கூட்டி பக்கத்தில் நின்றுட்டு அந்த செல்ஃபோனுக்கும் நான் ஒரு பாதுகாப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். இந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, அற்புதம், இப்படி கூட மனுஷங்க இருப்பாங்களா? இது வேற யாராவது பார்த்துருந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிருப்பாங்களே, 5000 ரூபா, 10,000 ரூபா, 15,000 ரூபா செல்ஃபோன் வெறும் 500 1000க்கு விற்றுட்டு போயிடுவாங்களே, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண தெரிஞ்சவன் என்னெல்லாம் பண்ணுவானே சொல்ல முடியாதே அப்படின்னு இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு 50 ரூபாய் எடுத்து நீட்டுறாங்க அவர்கிட்ட. அவர் வாங்கவே மாட்டேன்ட்டார். அவர் வந்து வாங்கவே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன உதவிமா, பரஸ்பர உதவி. உங்கள் வண்டியில் இருக்க செல்ஃபோன் உங்களுதாக தான் இருக்க முடியும். அதை நானும் எடுக்கலை, வேறு யாரையும் எடுக்க விடாமல் நான் பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் பணம்லாம் கொடுக்க வேண்டாம், எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது, என்னுடைய கடமையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இதில் அவங்க என்ன சொல்ல வராங்க தெரியுங்களா?
ஒரு செக்யூரிட்டி வந்து செல்ஃபோனை காப்பாற்றுனது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ல, அது அல்ல கதை. இவருங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடக்கலை, நான் ரொம்ப அதிர்ஷ்டக்கட்டை, எல்லாரும் என்ன மதிக்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்கன்னு நம்ம ஒரு நெகட்டிவாகவே சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்களுக்கான ஒரு விஷயம் இந்த கதை, இந்த நெகிழ்ச்சியான விஷயம் எல்லாம் அவங்களுக்கானது. இவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு இந்த செல்ஃபோன் காணா போய் செக்யூரிட்டி உதவியால் நமக்கு கிடைச்சது இல்லையா, இன்னைக்கு நைட்டு படுக்கும்போது இதை ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இன்று ஹோட்டலுக்கு சென்றேன், அவசரமாய் செல்ஃபோனை விட்டுவிட்டு சென்றேன், திரும்பி வந்து பார்க்கும்போது செல்ஃபோன் பத்திரமாக இருந்தது, கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எல்லாம் பத்திரம், செக்யூரிட்டி ஒருவர் நல்ல மனிதர் நல்ல இதயம் கொண்டவர் எடுத்து கொடுத்தார். எடுத்து கொடுத்தார்ன்றதை விட யாரும் எடுக்காமல் பாதுகாத்து கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுட்டு இன்னைக்கு தூங்கிடுங்க. ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் அதை எடுத்து பாருங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு சோகங்கள் மட்டுமல்ல, துக்கங்கள் மட்டுமல்ல, நல்லதும் நடக்குது. ஆனால் நாம் அந்த நல்லது நடக்கிறத வசதியாக மறந்துடுறோம். சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாவகாசமாக வருத்தப்படுவாங்களாம் அவசரமாக தப்பு பண்ணிட்டு. அந்த மாதிரி தான் இது. அதனால் அந்த நல்லது நடக்கிறதை ஏன் நம்ம நினச்சி பார்க்கக்கூடாது? இப்படியே நீங்கள் ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயங்கள், யாராவது உங்கள் பஸ்ஸில் ஏற்றும் போது உங்கள் பேக் எடுத்து கொடுத்துருக்கலாம், ட்ரெயினை விட்டு இறங்கும் போது உங்களுக்கு ஒரு கைத்தாங்களா கை கொடுத்துருக்கலாம். நிறைய பேர் நம்மளே ரோடு கிராஸ் பண்ணி விடுறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் ஏதேனும் நடந்தால் அன்னன்னைக்கு ராத்திரி நோட் பண்ணி வச்சுட்டு 2 நாள் 3 நாள் 2 நாள் 3 நாள் கழித்து அது சும்மா எடுத்து பார்த்தீங்கன்னா உற்சாகம் உங்கள் கையில். இதான் விஷயம் இன்னைக்கு. நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறது நம்ம வழக்கம் இல்லைங்களா? மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.